அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம்.
நார்வே கிளாசிக்கல் சர்வதேச செஸ் போட்டி ஸ்டாவஞ்சர் நகரில் நடைபெற்று வருகிறது. இதில் ஓபன் பிரிவில் நடப்பு உலக சாம்பியனான குகேஷ், ஐந்து முறை உலக சாம்பியன் மாக்ஸ் கார்ல்சன் உள்பட ஆறு வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இதன் ஆறாவது சுற்று ஆட்டத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த குகேஷ் மேக்னஸ் கார்ல்சனை இறுதி வரை போராடி வீழ்த்தி அசத்தியுள்ளார். இந்நிலையில் குகேஷுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அவரது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளதாவது: ஒரு சிறப்பான சாதனையை நிகழ்த்தியுள்ளார் குகேஷ். மிகச்சிறந்த வெற்றியை பெற்றதற்காக அவருக்கு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நார்வே சதுரங்க போட்டியின் ஆறாவது சுற்றில் மேக்னஸ் கார்ல்சனை எதிர்த்து அவர் பெற்ற முதல் வெற்றி அவரது திறமையும் அர்ப்பணிப்பையும் வெளிப்படுத்துகிறது. எதிர்கால பயணத்தில் அவர் தொடர்ந்து வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என தெரிவித்துள்ளார். இந்த வெற்றியின் மூலம் குகேஷ் எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் போட்டிப் பட்டியலில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். மேலும் முதல் இரண்டு இடத்திலுள்ள கார்ல்சன் மற்றும் அமெரிக்க வீரர் பேபியானோ ஆகியோரை விட குகேஷ் ஒரு புள்ளி மட்டுமே பின்தங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் குகேஷ்க்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மனமார வாழ்த்து தெரிவித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது: மேக்னஸ் கார்ல்சனை தோற்கடித்த குகேஷ்க்கு வாழ்த்துக்கள். இந்திய சதுரங்கத்திற்கு ஒரு பெருமைமிகு தருணம் மற்றும் சதுரங்க விளையாட்டில் மேலும் ஒரு மைல்கல் சாதனையை நிகழ்த்தியுள்ளார் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.